குதிரையோட லாடம் வீட்டில் வச்சா நல்லதுன்னு சொல்கிறாங்க. அது எதனாலங்க பிரதர்?
அதாவது நிறைய பேர் ராசின்னு நினைச்சிட்டு இருக்காங்க.
ஓகே.
அதுக்கு சயின்டிஃபிக் ரீசன் பார்த்தோம் அப்படின்னா, குதிரை வந்து கால் வச்சு ஓடுறப்ப அதோட ஃபோர்ஸ் 1 டன் அளவுக்கு இருக்கும். ஸோ அது வந்து அடிச்சு அடிச்சு ஓடுறதுனால அதில் ஒரு மேக்னெட்டிக் பவர் கிரியேட் ஆயிருக்கும். அதில் வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். அது நம்ம வீட்டில் முன்னாடி வைக்கிறப்ப வந்து வீட்டுக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நம்மளுக்கு கிடைக்கிறதா ஒரு ரீசன் சொல்லுவாங்க. அது மேக்ஸிமம் நம்ம ஊரில் வந்து கண் திருஷ்டிக்கு ஒன்று பொருள் சொல்லுவாங்க. அது வந்து கருப்பு குதிரையோட லாடம் ரொம்ப சிறப்புன்னு சொல்லுவாங்க. அதுலையும் அது ஒவ்வொருத்தரும் மனநிலை பொறுத்தது. யூஸ்வலாகவே அது ஒரு இரும்பு பொருள் அப்படின்றனால ஒரு மேக்னெட்டிக் எனர்ஜி கிரியேட் ஆகும். இப்போ எப்படி கோயில் கருவறையில வந்து கருங்கல்ல செஞ்ச சிலை இருக்கும். நம்ம கோயில் சைடில் நின்று சாமி கும்பிடுவோம், நேருக்கு நேர் கும்பிட மாட்டோம். அதனால சாமி அந்த அந்த வைப்ரேஷன் வெளியே வருது. அதாவது உள்ள வரவங்க அதை பார்த்துட்டு வர மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்படிதாங்க.
அது ரைட் லெஃப்ட்ல தான் வெளியே வரும். அதனால நம்ம சைடில் நின்று சாமி கும்பிடுவோம், நமக்கு அது கிடைக்கும், மனசு ஒரு அமைதியாகும். அதுதான் ரீசன் கோயிலுக்கு போகிறதுங்க. சேம் இதோ கான்செப்ட் தான் இதுவும்.
Okay okay.
Magnetic energy இருக்கிறதுனால நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வீட்டுக்கு கிடைக்கும்.